அருள் அருள் டிவி டைர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் எப்பயுமே ராகுக்கு எது எந்தெந்த நேரத்தில் வந்து அமர்ந்திருக்காங்க அதனால் ஏற்படுகிற பொது பலன் என்னன்றதை நம்ம முதல்ல பார்த்தாகணும் அந்த பொது பழங்கள் முதல்ல சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் பன்னிரெண்டு ராசிக்குள் நற்பலன் சொல்ல போகிறேன் அதுக்கு முன்னாடி இப்போ என்னுடைய குருநாதர் நான் வணக்கம் ஓம் குருப்பியோ நம நற்பவி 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 ஓம் காஞ்சிவாசாகி வித்மிகை சாந்தரூபாயி தீமிகை தன்னோ என்னோட பிரதோதியாத் மகா ஆத்மகாக்காளி வணக்கம் ஓம் காளிகாசாயி வித்மிகை மசான வாசினதிமிகை தன்னோ அகோர பிரஜோதியாத் என உபாசனை மகாவாராகி ஒன்று ஓம் அகிசத் பஜாயி வித்மிகை சண்டக்திமிகை தன்னோ வாராகி பிரஜோதியாத் புது பலன் பார்க்கும்பொழுது ராகுபகவான் இதுநாள் வரைக்கும் மீனராசியில் இருந்தார் இப்பொழுது வருகிற பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று தான் திருக்கணிந்த பிரகாரம் ராகி கே பயிற்சி ஆகுது அப்போது ராகு பகவான் மீனராசியிலிருந்து கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறார் அதே இது நாள் வரைக்கும் கன்னிராசியில் இருந்து வந்த கேது பகவான் சிம்ம ராசிக்கு பயிற்சியாகிறார் அப்போது இதனால் என்னென்ன பலன்கள் ஏற்படுப்போம் என்று தான் பார்க்க போகிறோம் இப்போ பொது பலன் பார்க்கும்போது ராகு வந்து கும்பராசி என்று சொல்லக்கூடிய சனியின் வீட்டிலே அது பகை வீடு தான் சனி வந்து தந்தை வழி உறவாக சொல்லப்படுகிறது அந்த பகை வீட்டில் இருக்கும்போது என்னென்ன பலன்கள் ஏற்படும் என்றால் மறைமுக தொடர்புகள் எல்லோருக்கும் ஏற்படும் ஆண்கள் பெண்கள் இருவருக்குமே மறைமுக எதிர்ப்புகளும் ஏற்படும் எதிர்கள் தொல்லை சொல்கிறோம் இல்லையா அதுவும் ஏற்படும் ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் போர் மூலம் இப்போ கொஞ்சம் அடங்கியிருக்கு இருந்தாலும் போர் மீண்டும் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு ஏனென்றால் ராகுபகன் வந்து சனியோட வீட்டில் அமர்ந்தாலே கண்டிப்பாக செய்யும் இது இல்லாமல் தொடர்புகள் துண்டிக்கப்படும் ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு தொடர்பு துண்டிக்கப்படும் பொருளாதார பொருளாதார தடை ஏற்படும் ஏற்றுமதி இறக்குமதி வாணிகம் பாதிக்கப்படும் இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கப்போகுது ஏன்னா ராகு வந்து போக்குவரத்து கரங்கும் சொல்லப்படுறாங்க இது இல்லாமல் ராகு வந்து பிரம்மாண்டம்ன்ற சொல்கிறாங்க அப்போது ஏமேனில் உள்ளவங்களுக்கு பெரிய பணக்கிறாங்களும் சொல்லுவாங்க இல்லையா ஒன்றுமே இல்லாமல் தான் பண்ண பெரிய ஆள் அப்படிலாம் நடக்கக்கூடிய விஷயமாக இப்போ நடக்கப்போகுது நல்லது நடக்க போகுது கெட்டது நடக்க போகுது இந்த ராகுபகவானால் இந்த ராகு பகவானால் ஏற்படக்கூடிய ஆபத்து விபத்துலேருந்து நீங்கள் தப்பிக்கிறதுக்கு தான் எச்சரிக்கை பதிவாக சொல்லியிருக்கேன் அப்போது ஆண்கள் பெண்கள் தொடர்பு ஏற்படக்கூடிய சொல்ல சொல்லியிருக்கும் பொழுது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் பழகும் போது கவனமாக இருக்க வேண்டும் ஆண்களாக இருந்தாலும் பெண்கள் இருந்தாலும் அவர் ஒரு வேலையால் பார்க்க வேண்டும் தகாத உறவில் ஈடுபட வாய்ப்பு வந்தால் அதை விட்டு விலகி செல்ல வேண்டும் இல்லை என்றால் அவமானப்பொருடேடும் சிறை செல்ல நேரிடும் உயிரிழப்பும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகிறது இது இல்லாமல் ராகு பகவான் அந்த சனியோட வீட்டில் அமர்ந்திருப்பதனால் நீரில் தோன்றி காற்றில் பரவும் தொற்று இப்போ கொரோனா வந்து போகுது இல்லையா அது மாதிரி ஒரு தொற்று கிருமியால் கண்டிப்பாக ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்குது அதற்கு மருந்து கண்டுபிடித்து பெரிய ஆபத்தும் வர வரக்கூடிய வாய்ப்பு இல்லை அது சரி செய்யப்படும் அதே போன்று கேது பகவான் சிம்ம ராசிக்கிலே அமர்ந்து உலக உலகத் தலைவர்கள் ஆன்மீக மதபோதர்கள் தலைவர்களுக்கு பாதிப்பு ஏற்படும் ஆபத்து விபத்து ஏற்படும் அதே போன்று அரசியல் தலைவர்களுக்கும் ஆபத்தும் விபத்தும் ஏற்படும் ஆன்மீக தலைவர்களுக்கும் ஆபத்தும் விபத்தும் ஏற்படும் ஆன்மீக தலைவர்கள் ஆன்மீக தலைவர்கள் பார்த்தீங்கனாக்கா நிறைய பேர் வந்து போலியாக உருவாக்கப்படுவார்கள் அவர்களும் சென்று மக்கள் ஏமாந்து விடுவார்கள் அதுபோன்று தான் விஷயம் நடக்க போகிறது அப்போ கோர்ட்டு கேஸ்லாம் போகக்கூடிய ஆளக்கூடிய வரும் அதனால் யாரையும் நம்பி ஏமாற வேண்டாம் நன்று யோசித்து நிதானித்து செயல்பட வேண்டும் இந்த காலகட்டத்தில் இந்த கேது பகவான் கெடுப்பார் அதனால் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்போது இறை சந்தினியை வளர்த்துக்கணும் அடிக்கடி கோயில் போயிட்டு வரணும் குலதை வழிபாடு பண்ணிக்கணும் இசுதை வழிபாடு பண்ணி இவ்வளோ பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா இந்த ராகு கேதுக்கு பரிகாரம் சொல்ல போகிறேன் அந்த பரிகார மூலமாக நீங்கள் இறை வழிபாடு செஞ்சுக்கலாம் தான தர்மம் சொல்ல போகிறேன் அந்த தான தர்மம் செஞ்சுட்டு வரலாம் இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த ராகு கேது ஏற்பட கெடு பலங்கு குறைஞ்சு நற்பலன் தான் ஏற்படுவோம் நற்பலன் பார்க்கும்பொழுது இவர்கள் இருவருமே இந்த ராசியில் போது பகை வீடாக சொல்லப்படுகிறது எனினும் இவர்கள் மூன்று இவர்கள் இருவருக்குமே மூன்று பார்வைகள் உண்டு ராகு பகவானுக்கு உண்டு கேது பகவானுக்கு உண்டு மூன்று ஏழு பதினொன்று இந்த மூன்று பார்வைகள் உண்டு அந்த பார்வைகள் பலன் சற்றே வித்தியாசப்படும் ஒவ்வொரு ராசிக்கும் ஏற்ப நல்ல பலன்களை கொடுக்கப் போகிறது இப்பொழுது இந்த ராகு கேது பயிற்சி பழங்கள் பார்க்கலாம் இது பொது பழங்கள் சொல்லப்படுகிறது இது கோச்சார பழங்கள் என்று தான் சொல்லப்படுகிறது கொச்சார பலன் என்று சொல்லும் பொழுது இது பொதுவாகத்தான் சொல்லப்படுகிறது யாரையும் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய விஷயமாக இருக்காது அவர்கள் சுய ஜாதகப்படி பார்த்துக்கொள்வது மேலும் சிறந்ததாக சொல்லப்படுகிறது அவருடைய சுய ஜாதகப்படி ராகு கேது எங்கே இருக்கிறார்கள் அவர்களுக்கு இப்போது நடந்து கொடுக்கிற தசாபுக்தி என்னவாக இருக்கிறது அதை வைத்து கூட பலன்கள் மாறுபடும் எனவே நீங்கள் இதை வந்து முழுவதும் நம்பிவிடாமல் நான் சொல்லுவதை கேட்டு இறைப்பிறனும் தானதம் செய்து கொள்ள வேண்டும் அவர்கள் சுய பக்கத்தில் அருகாமல் உள்ள உங்கள் பார்த்து பார்த்துக்கொள்ள வேண்டும் அடியும் பார்க்க விரும்பினால் கீழே இருக்கும் அந்த தொலைபேசி நீங்கள் தொடர்பு கொண்டு பார்த்து தெரிந்து கொள்ளலாம் இவ்வாறாக இந்த ராகு கேது பயிற்சி பலன்களை நீங்கள் பார்த்து தெரிந்து தெளிவான முடிவெடுத்து அடியன் சொல்லக்கூடிய பரிகாரங்களும் தானதன்களும் செய்து வந்தீர்களானால் நீங்கள் இந்த ராகு கேது பேச்சிலிருந்து விடுபட்டு நல்வாழ்வு வாழ்புறீர்கள் என்று சொல்லி இப்போது பன்னிரண்டு ராசிக்குள்ளான பலன்களை பார்ப்போம் கணவன் மனைவி பிரச்சனை தீர பிரிந்தவர்கள் ஒன்று சேர தகாத உறவில் இருந்து விடுபட

தனுசு ராசிக்காரர்கள் பார்த்திங்கனாக்கா உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல ராகு பயிற்சி ஆகியிருக்கார் அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துல கேது பயிற்சி ஆகியிருக்கார் மூணாம் இடத்துல வந்த ராகு அசட்டு தைரியம் அசட்டு துணிச்சல் திடீர்னு ஒரு தைரியமாக பண்ணுறது செயல் பண்ணுறது அவசரப்பட்டு செய்கிறது ஆதரப்பட்டு செய்கிறது எல்லாமே கொண்டு பண்ணுவார் அதிலே கொஞ்சம் கவனம் இருக்கணும் அப்போ தான் நல்லது நடக்கும் நீங்கள் எதுவுமே ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு செஞ்சால் இதுமாதிரி நல்லபடியாக முடியாது இளைய சகோதர உதவிகள் தசுகள் கிடைக்கும் அது கண்டிப்பாக நடக்கும் அதுவும் இல்லாமல் பயணங்களில் போகும்போது கவனமாக இருக்கணும் நீங்கள் வண்டியில் போனாலும் சரி நீங்கள் வண்டியை ஓட்டிகிட்டு போனாலும் சரி வேறு யாரோடாவது நீங்கள் பயணம் ஏறி அவங்க கூட போனாலும் சரி ரொம்ப விழிப்புணர்வோடு இருக்கணும் தற்காத்து கொள்ள வேண்டும் இறை சிந்தனையோடு இருக்க வேணும் அப்படியே வெளியே போகிறதா கோயிலில் போயிட்டு உங்களுக்கு பிடிச்ச கோயிலில் போய் நின்று சாமி கும்பிட்டு போகலாம் குலதெய்வம் நினச்சி போகலாம் இசைதெய்வ வழிபாடு நினச்சிட்டு போகலாம் இதெல்லாம் சிம்பிளான தான் இதெல்லாம் பண்ணாலே உங்களுக்கு உங்களுக்கு பெரியசாக வரப்போது சிறுசாகி உங்களையும் காப்பாற்றப்படுவீர்கள் அது இல்லாமல் இந்த ராகுபங்கன் மூணாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு மாமனார் மாமியார் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து நீங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அவங்களோட கருத்து வேறுபாடு ஏற்படலாம் சிறு சிறு மனக்கசப்புகள் உண்டாகும் ஒரு பிரேக்கப் அப்புறமா சரியாகும் என்னால் கவனமாக இருக்கணும் பேசக்கூடிய வார்த்தைகள் கவனமாக பேச வேணும் அளவோடு இருக்க வேண்டும் அது இல்லாமல் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே கவனத்தோடையும் விழிப்புணர்வோடு செய்யணும் சரி தவறு பண்ணாலுமே உங்கள் வேலை விஷயமா இருந்தாலும் சரி தொழில் உத்தியோகம் வியாபாரத்தில் இருந்தாலும் எந்த வகையிலும் இருந்தாலுமே உங்களுக்கு அதனால் பாதிப்பு ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கும் அப்போ கவனமாக இருந்து பண்ணணும் அடுத்ததாக ஒன்பதாம் இருக்கிறவர்களை கேது வந்து உங்களுக்கு ஆன்மீக ஈடுபாடு கொடுப்பார் ஆன்மீட்டில் உள்ள தலைவர்களை பார்ப்பீங்க ஆன்மீகத்தில் உள்ள குருமார்களை பார்ப்பீங்க மகான்கள் தரிசனம் கிடைக்கும் நிறைய கோயிலுக்குள்ளெலாம் போயிட்டு வருவீங்க அது மாதிரி அவங்களுடைய வழிகாட்டுப்படி நடக்கும்போது கண்டிப்பாக நல்ல நடக்கும் ஏற்கனவே வேண்டியீங்கன்னா அந்த வேண்டுதல் பிரார்த்தனை எல்லாமே இப்போ நிறைவேற்றிக்கலாம் அது மாதிரி செய்யலாம் உங்களுடைய தந்தை உடல்நிலை கண்டிப்பாக கவனம் செலுத்தணும் ஏற்கனவே உடல்நிலை சரியில்லாமல் இருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு அப்போ கவனமாக இருந்தால் அவங்கள உடனுக்குடன் கவனிக்கணும் தந்தை வழி ஒரு மூலிமாவும் சில சில பிரிவுகள் ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது அப்போ கவனமாக இருக்கணும் அதில் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்து வர்றது நல்லது வெளியூர் பயணம் அமையும் ஆனால் கொஞ்சம் சில நேரத்தில் கேன்சல் ஆகிடும் அதுக்கப்புறம் திருப்பி மீண்டும் அமையும் அந்த மாதிரி தான் வரும் உங்களுக்கு தடை வந்து நீங்கும் இது மாதிரி நடக்கக்கூடிய இடம் விசேஷமாக போன பலன் வரப்போகுது பெரியவருடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும் அவங்களை நீங்கள் எப்பவுமே நினச்சி மதிக்கணும் ஓட்டணும் வணங்கணும் பிரபலங்களுடைய தொடர்புகள் கிடைக்கும் அதை நீங்கள் வாய்ப்பை பயன்படுத்திக்கணும் ஒரு விசேஷமான நிகழ்ச்சியில் போனீங்கன்னு வந்தீங்கன்னா அங்கே அவங்க அறிமுகம் கிடச்சுன்னா அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும் நிறைய பேர் அப்படி தான் பயன்படுத்தாமல் போயிடுறாங்க எல்லோருமே ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒவ்வொரு நேரத்தில் உதவுவாங்க அதை நீங்கள் நினச்சி அது மாதிரி இருந்துக்கணும் இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கும் நீங்கள் செய்யக்கூடிய இருபரங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக ராகுவுக்கு பரிகாரம் செய்ய வேண்டும் பரிகாரம் செய்தால் இந்த ஆத்திரப்படுவது அவசரப்படுறது நிதானமாக இருந்து பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நடக்கும் சனிக்கிழமையில் ராகு பகவானுக்கு வழிபடலாம் செவ்வாய்க்கிழமை கேது பகவான் வழிபடலாம் அர்ச்சனை அபிஷேகங்கள் வசதி அப்படி இருந்தாலும் செய்யலாம் இல்லைன்னா விலக்கேற்றிட்டு வரலாம் அது மட்டுமே போதுமானது ராகுகேது பிரசித்தி பெற்ற ஸ்தலங்களுக்கு போயிட்டு வரலாம் திருப்பாம்பரம் காலகஸ்தி திருநாகேஸ்வரம் கீழ்பெருமல்லம் இப்படிலாம் போயிட்டு வரலாம் காஞ்சிபுரத்துலேயுமே கேது வழிபட்ட கோயில் இருக்குது மகாலேஸ்வரர் கோயில் காமாட்சி அம்மன் கோயில் பக்கத்தில் இருக்குது அங்கேயும் போய்ட்டு வரலாம் இதெல்லாம் போயிட்டு இருந்தனாலே உங்களுக்கு அதனுடைய கெடுபலங்கு குறைஞ்சிடும் நல்ல பலன்தான் ஏற்படும் நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள்னு பார்க்கும் பொழுது பெரும்பாலும் குழந்தைங்களுக்கு தான் தான தர்மம் பண்ணணும் குருமார்கள் பண்ணலாம் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர்கள் பண்ணலாம் இல்லை உங்கள் வீட்டு பக்கத்தில் யாராவது ஏழ்மையில ஆசிரியர்கள் இருந்தாங்க அவங்களுக்கு உதவி பண்ணலாம் வயதில் பெரியவர்கள் மூத்தவர்கள் வெயில்வே சார் சொல்லுவாங்க நம்ம நல்லது செஞ்சு சொல்லுவாங்க அவங்களால நம்ம நல்ல நிலைமைக்கு வந்திருப்போம் அவங்க இப்போ கஷ்டப்பட்டுன்னு இருப்பாங்க அப்படிப்பட்டவங்களுக்கு உதவி வித்தியாசம் பண்ணலாம் குழந்தைங்களுக்கு தான பண்ணலாம் படிப்புக்கேற்ற உதவி செய்யலாம் கல்விக்கேற்ற உதவி உணவு வாங்கி கொடுக்கலாம் பிடித்தமான தின்பண்டல் வாங்கி கொடுக்கலாம் உடை வாங்கி கொடுக்கலாம் மாதிரிலாம் பண்ணலாம் இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தாலே இந்த ராகி பருந்து வந்து உங்களுக்கு கெடுபலும் குறைஞ்ச நட்பலும் தான் ஏற்படும் அடுத்ததாக குருவின் அம்சமாக இருக்கக்கூடிய தத்தாத்திரேயர் சொல்லுவாங்க பிரம்மா விஷ்ணு சிவன் இந்த மூன்று பேர் சேர்ந்தது தான் தத்தாத்திரே அந்த தத்தாத்திரேயரை நீங்கள் வழிபட்டு வரலாம் பெரும்பாலும் பௌர்ணமில் வழிபடுறது வியாழக்கிழமையில் வழிபடுறது நல்லது இது மாதிரி பண்ணிட்டு வரலாம் வியாழக்கிழமையிலே உங்களுக்கு பிடித்தமான குருவை வழிபெ வணங்கி வழிபட்டு வருது நல்லது பெரும்பாலும் மௌன மருந்து ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டு மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு இந்த ராகி எதிர்ப்பைப் பலன்கள் நல்ல பலன்தான் நடக்கும் கெடு பலன்கள் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும் ராகு மூணாம் இடத்துல இருக்கிறது ஒரு நல்ல ஒரு இடமாக தான் சொல்லப்படுது கேது ஒன்பது ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும் பெரிய மனுஷங்க தொடர்பு பிரபலமான தொடர்பு அப்படி கிடைக்கும்போது அவங்க ஏற்ற மாதிரி நடந்துக்கணும் நம்மளை இல்லாத மூலம் சொல்லுவாங்க அதுக்கு இடம் கொடுக்கக்கூடாது கவனமாக இருக்கணும் வேலை செய்கிற இடத்துல உத்தியோகம் தொழில் பண்ணுற இடத்துல வியாபாரம் பண்ணுற இடத்துல ரொம்ப கவனமாக இருந்து பண்ணணும் அப்போ நல்லபடியாக நடக்கும் இல்லைனா கொஞ்சம் கெட்ட பேர் அவமானப்படுதல் இதெல்லாம் நடக்கும் அதனால் இந்த ராக் பயிற்சியால் ஏற்படக்கூடிய கெடுபணி குறையத்துக்குண்டான பரிகாரங்கள் சொல்லியிருக்கேன் தான தர்மங்கள் சொல்லியிருக்கேன் அதெல்லாம் பண்ணிட்டு வாங்க கண்டிப்பாக அது வந்து வெளியே வந்துடுவீங்கன்னு சொல்லி நீங்கள் எல்லா நலமுடன் பெற்று வாழ்வின்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் கடவுளருள் டிவியை பார்த்த மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுளருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் கிளிக் செய்யுங்கள் கணவன் மனைவி பிரச்சனை தீர பிரிந்தவர்கள் ஒன்று சேர தகாத உறவில் இருந்து விடுபட செய்ய செய்தவருக்கே திருப்பிவிட எதிரிகள் உதிரிகளாக வடக்கில் வெற்றி காண வியாபாரத்தில் முன்னேற்றமடைய பணம் பொன் பொருள் சேர பதினோரை நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும் உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை